நல்லூர் காமராஜர் நகரில் MGRக்கு ஓலை கொழுக்கட்டை பனங்கிழங்கு படைத்து நினைவு தினத்தை அனுசரித்த முரட்டு பக்தன். ஆலங்குளம் அருகே நல்லூர் காமராஜர் நகரில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. எம்ஜிஆருக்கு ஓலை கொழுக்கட்டை பனங்கிழங்கு படைத்து எம்ஜிஆரின் முரட்டு பக்தன் தாய்க்குளம் பருத்திப்பால் கருப்பசாமி நினைவு தினத்தை அனுசரித்த சம்பவம் அனைவரையும் கவர்ந்தது. தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றியம் நல்லூர் காமராஜர் நகரில் அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு காமராஜர் நகர் கிளை செயலாளர் தாய்க்குளம் பருத்திப்பால் கருப்பசாமி மற்றும் அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நினைவு தினத்தில் எம்ஜிஆருக்கு ஓலை கொழுக்கட்டை பனங்கிழங்கு படைத்து ஆரத்தி எடுத்து எம்ஜிஆரின் நினைவு தினத்தை அப்பகுதி மக்கள் அனுசரித்த சம்பவம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.